உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த சத்ரு சம்ஹார யாகம் நீங்க பண்றீங்க அப்படிங்கும்போது யார் யாரெல்லாம் வரலாம்?
சத்ரு சம்ஹார யாகம் என்பது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சத்ருக்களை அழிப்பது, எதிரி அழிப்பது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ஓகே.
எதிரி வெளியே இல்லை, எதிரி என்பவன் நம்ம உள்ள இருக்கான்.
ம். ஸோ இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது முருக பக்தர்களே அதிகமாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்த பஞ்சபூஜ சக்தியை இயக்கக்கூடிய மிகப்பெரிய பேராற்றல் ஒன்று இந்த பூலோகத்தில் இருக்குது. அந்த சக்தி தான் நம்மளெல்லாம் இயக்கிட்டு இருக்கு.
ம்.
வருஷத்தில் ஒரு நாள் இந்த வாய்ப்பு மக்களுக்காக இறைவன் வழங்கப்படுகிறார்.
ம். ம்.
இதை மிஸ் பண்ணாத அனைவரும் வந்து கலந்துக்கணும். தனியாக போடாமல் வெறும் மிளகாயை ரஃப்பாக அரைச்சி புது சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சு முன்னாடியும் விரதம் இருக்கணும், பின்னாடியும் விரதம் இருக்கணும்.
ம்.
உங்கள் வீட்டில் வீடு வாங்கணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், இந்த மாதிரி சுபகாரியங்கள் யாருக்கெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவங்களெல்லாம் ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து அந்த சில்வர் பாத்திரத்தை மேலே போட்டு ஒரு நூலை போட்டு கட்டி தீபார்த்தனையோ ஊதவத்தியோ காட்டிட்டு வரணும்.
ம். ம்.
6 நாளைக்கு 7வது நாள் எடுத்துகிட்டு வந்து நம்ம கோவிலில் சேர்த்துடணும்.
ம். இந்த சத்ரு சம்ஹாரம் நடக்கிற இடம் பத்தின விஷயங்களும் நமக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
இந்த பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அப்படின்னு ஒரு நகரில் அமைந்திருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயம் தான் இந்த ஆலயம்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
என்ன சார், ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வீடியோ கொடுத்தே. ஸோ நேயர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்லை மேடம், நம்ம திருவிழா ஒன்று வருடம் வருடம் பொதுமக்களுக்காக வருடந்தோறும் ஒரு திருவிழா பண்ணுறோம்.
ம்.
அது சித்திரை மாதம் அந்த திருவிழா.
ம்.
அதுக்குண்டான வேலைகள் பார்த்தா 2 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் தொடங்கிடுவோம்.
Okay sir.
So இந்த திருவிழா வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால எங்களால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல.
ம். ம். நீங்க திருவிழான்னு சொன்னப்போ போன வருடம் வந்து நீங்க சத்ரு சம்ஹார யாகம் பண்ணீங்க.
ரெண்டாவது,
அது நேயர்களிடம் பயங்கர வரவேற்பு பெற்றுச்சு. அதை பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க அப்போ சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வருடம் என்ன எது ரிலேட்டட்?
அதே சத்ரு சம்ஹார யாகமும் முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகமும் தொடர்ந்து நடக்குது.
ஓகே.
அதே வருடம் அதே திருவிழா தான் இப்போ வருகின்ற மே மாதம் 7/5/2024 அன்று செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு தொடங்கி இரவு 11 மணி அளவில் நிறைவடையும்.
ஓகே. ஓஹோ. ம். ஓகே. ம். ம். ம்.
இந்த திருவிழாவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால பத்திரிக்கை வைக்கிற வேலை, மற்ற அட்வான்ஸ் கொடுக்குற வேலை, திருவிழா ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் செய்கிறதுனால நம்மளால் வீடியோ போட முடியல.
ம். ம்.
கன்சல்டேஷனே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். புக்கிங்கே கூட நாங்கள் எடுக்கிறதில்ல, அப்பாயின்மெண்ட் கூட எடுக்கிறதில்ல.
ஓகே. ம்.
ஸோ அதனால தான் நம்மளால் வந்து கண்டினியூவாக வீடியோ கொடுக்க முடியல. அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்குறோம் மேடம்.
Okay sir. அடுத்து வந்து இந்த சத்ரு சம்ஹார யாகம் அப்படின்னாலே இந்த குரோதி வருடம் அப்படிங்கிற எதிரிகள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த சத்ரு சம்ஹார யாகம் நீங்க பண்றீங்க அப்படிங்கும்போது யார் யாரெல்லாம் வரலாம், வந்தா என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லிடுங்க சார்.
அதாவது சத்ரு சம்ஹார யாகம் என்பது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சத்ருக்களை அழிப்பது, எதிரி அழிப்பது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ஓகே.
எதிரி வெளியே இல்லை, எதிரி என்பவன் நம்ம உள்ள இருக்கான்.
ம்.
நீங்கள் ஒவ்வொருத்தரும் சத்ரு குணம் இல்லாமல் ஒரு மனிதன் பூலோகத்திலே உலகிலே வாழ முடியாது.
ம்.
இது எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
இதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அனைவருக்குமே சத்ரு குணம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது என்ன பண்ணுன்னா நம்மளுக்கே தெரியாத நம்மளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
நம்மளுக்கே தெரியாத நம்மளுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கும்.
ம்.
அந்த சத்ரு குணத்தை வேரோடு அழிப்பதற்காக நடத்தக்கூடிய யாகம் தான் இந்த சத்ருவை சம்ஹாரம் செய்யக்கூடிய யாகம்.
ஓகே. ம்.
இப்போ சூர சம்ஹாரனா கூட சூரனை அழித்தார் முருகன். சூரனை அழிக்கலை, ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயையை வந்து அகற்றுறார் முருகன்.
ம்.
அதை தான் வந்து அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சியாக வெளியே செய்து காட்டுறாங்க.
ம். ம்.
உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக வெளியே செஞ்சு காட்டுறாங்க. சத்ரு குணத்தை அழித்தால் ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்பான் என்பதுதான் முக்கியம். இது நம்மளுடைய தமிழர் பண்பாட்டில் காலங்காலமாக செய்யப்பட்ட ஒன்று.
ம்.
இப்போ கொஞ்ச நாளாக அது கலியுகத்தின் போக்கிலே, பொருளாதார அடிப்படையிலே, மாய உலகிலே இந்த மாதிரியான விஷயங்கள் மறைந்து விட்டது.
ம்.
இதை நம்ம எடுத்து பொதுமக்களுக்காக செய்கிறோம். இதில் யார் வரலாம் யார் வரக்கூடாதுன்னா விதி கிடையாது.
Okay sir. ம். ம். ம்.
இதில் கலந்துக்கிறதுக்கு மிகப்பெரிய பிராத்தம், இந்த அனுகிரகம் அனைவருக்குமே சென்று அடைய வேண்டும் என்பது தான் நம்ம நோக்கம்.
ம்.
ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்களால வர முடியாது.
ம்ஹும்.
சம்மந்தமே இல்லாத 500 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டிருந்து வந்து திருவிழாவில் கலந்துப்பாங்க. ஏன்னா இதில் யார் வரணும் வரக்கூடாது, யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணுன்றத அவங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும், அவங்களுடைய பூர்வ புண்ணியம் தீர்மானிக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு அந்த பிராத்தம் இறைவன் வழங்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய எண்ணமும் கூட.
ம். ம்.
அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அனைவரும் இந்த சத்ரு சம்ஹார யாகத்திலே கலந்து கொண்டு, இது சாதாரண ஒரு யாகம் கிடையாது.
ம்.
முருகனுக்கு 6 முகத்துக்கு 6 ஆவூர்திகள் செய்யப்பட்டு பூர்ணாகுதி கொடுக்கப்பட்டு மிக விசேஷமாக நடக்கும்.
ம். ம்.
அதாவது இந்த பரிபூர்ண கிருபாகடாட்சகம் முருகனுக்கு இந்த இடத்துல முருகன் வந்து அருள்பாலிப்பார். அதை நம்ம லைவாகவே பார்க்கலாம். போன வருஷம் வந்திருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆமா சார். ஆமா.
நிறைய மக்கள் வந்திருந்தாங்க.
ம்.
இந்த வருடமும் நிறைய மக்கள், எண்ணிலடங்கா கூட்டம் இந்த வருடமும் வரும்.
ம். ம்.
அனைவருக்குமே நிச்சயமாக பலன் உண்டு.
ம்.
இந்த சத்ரு சம்ஹார யாகத்தின் மூலமாக ஒரு மனிதன் ஒரு மிகப்பெரிய ஒரு கர்மாவை கழித்து ஒரு புதிய பிறப்பெடுப்பதற்குண்டான சமத்தை அந்த மனிதர்கள் பெறுகிறார்கள்.
ம். ஓகே.
அதனால் அனைவருமே வந்து கலந்துக்கணும் மேடம். இதெல்லாம் வாய்ப்பு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்குது, இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது.
ம். சார், அதே மாதிரி இந்த போன வருடம் இந்த யாகம் நடந்தப்போ பயங்கர கூட்டமா இருந்தது. அதுவும் இல்லாம இந்த மிளகாய் தூள் அபிஷேகம்லாம் பார்க்கும்போதே நமக்கு வியப்பாவும் இருந்தது. ஸோ இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது முருக பக்தர்களே அதிகமாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க. இந்த யாகம் நடக்கிறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாவே எங்களுக்கு சொல்லுங்க சார்.
டீட்டெயிலாக அப்படின்னா மேடம், இப்போது 2 மணிக்கு நம்ம சங்கல்பம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி 3லேருந்து 4 மணிக்கெலாம் யாகம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
இந்த யாகத்தோடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் கடனால் பாதிக்கப்பட்டிருக்கான், ஒரு மனிதன் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கான், ஒரு மனிதன் சுபகாரியங்கள் நடக்காமல் தடைப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கான், ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க கோர்ட்டு கேஸ்ன்னு பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஜோதிடத்தை தாண்டி, வாஸ்துவை தாண்டி, நியூமராலஜியை தாண்டி இந்த பஞ்சபூஜ சக்தியை இயக்கக்கூடிய மிகப்பெரிய பேராற்றல் ஒன்று இந்த பூலோகத்தில் இருக்குது.
ம்.
அந்த சக்தி தான் நம்மளெல்லாம் இயக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? அதனால் அந்த சக்தி கிட்ட டைரக்டாக போயிட்டு நம்ம முறையிடக்கூடிய ஒரு கூட்டு பிரார்த்தனை, ஒரு கூட்டு ஜெபம் தான் இந்த சத்ரு சம்ஹார யாகம்.
ம்.
இதில் வந்து அனைவருமே ஒன்றாக திரண்டு ஒரே மனநிலையோடைய ஒரு யாகத்தை நடத்தும் பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லை.
ம். ம்.
சக்ஸஸ் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் சக்ஸஸ் அடைய போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு ஒரே வருஷத்தில் சக்ஸஸ் ஆகும், சில பேருக்கு 2 வருஷத்தில் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
ஆனால் நிச்சயமாக கலந்துப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தம் தான்.
ம்.
அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்பது தான் இது உண்மையான விஷயம்.
Okay sir. அதே மாதிரி சித்திரை மாதத்துல இந்த யாகம் நடப்பதற்கான காரணம் என்ன சார்?
சித்திரை மாதத்தில் இந்த யாகம் வந்து நாங்கள் முதல் முதல் தொடங்கினது ஆதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தக்கூடிய, நாங்கள் ஒரு கோவிலில் திருவிழாவில் கலந்துக்கும் போது அந்த கோவிலில் பாரம்பரியமாக சித்திரை மாதம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதை தொடர்ந்து நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணது தான் இது.
ம்.
ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இந்த மாதம் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது.
ஓகே.
ஆனால் நம்ம பண்ணக்கூடிய இந்த யாகம் வந்து சித்திரை மாதம் கிருத்திகையை முன்னிட்டு வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் தான் பண்ணுவோம்.
ஓகே.
அதுதான் விசேஷம்.
ம்.
பரணி அப்படின்னா நெருப்பு.
ம்.
அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட அந்த மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த யாகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த தசா, எந்த புத்தி, எந்த கோச்சாரத்தில் எந்த கிரகம் எப்படி நம்மளுக்கு தீமையை செய்ததாக இருந்தாலும் இந்த யாகம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம். ம்.
கொடுத்துக்கிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
Okay sir. அதே மாதிரி இந்த மிளகாய் தூள் அபிஷேகம் பத்தி சொல்லுங்க சார். பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது போன வருடம். ஸோ இந்த வருடமும் இருக்கா? அந்த ரிலேட்டடா எங்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா சத்ரு சம்ஹார யாகம் முடிந்த உடனே முருகப்பெருமானுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். இது மிகப்பெரிய ஒரு முருகன் வந்து மக்களுடைய கர்மாவை அந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா எடுத்துக்கிறார்.
ம். ஓகே.
வருஷத்துல ஒரு நாள் இந்த வாய்ப்பு மக்களுக்காக இறைவன் வழங்கப்படுகிறார்.
ம். ம்.
இதை மிஸ் பண்ணாத அனைவரும் வந்து கலந்துக்கணும்.
ம்.
இந்த மிளகாய்த்தூளை எப்படி எடுத்துகிட்டு வரணும்னா, நிறைய பேர் கவரில் எடுத்துகிட்டு வராங்க, பேப்பரில் எடுத்துகிட்டு வராங்க, நிறைய பேர் ரெடிமேடாக வாங்கிட்டு வராங்க. அப்படிலாம் வாங்கிட்டு வந்தால் not allowed. நிச்சயமாக இந்த வாட்டி இந்த வருடம் அந்த மிளகாய்த்தூளை வாங்கி வைப்பதற்குன்னே எங்கள் டீம்லேருந்து ஒருத்தரை நாங்கள் நியமிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
அதனால் நிச்சயமாக புதிய சில்வர் பாத்திரத்தில் தான் எடுத்துகிட்டு வரணும்.
ம்ஹும்.
அது 100 கிராமாக இருந்தாலும் சரி, கால் கிலோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா முருகர் அதிகமாக அருள் பாலிச்சிருவாருலாம் யாரும் நினைக்காதீங்க. அவர் ஏற்றுக்கணும்.
ஓகே.
அவர் எப்போ ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாரோ அன்றைக்கி ஒரு துளி மிளகாத்தூள் நீங்கள் கொடுத்தாலும் அன்றைக்கி ஏற்றுப்பார்.
ம். ம்.
நீங்கள் உங்களால் முடிஞ்ச மிளகாய்த்தூளை என்ன பண்ணணும், அரைச்சி தனியாக போடாமல் வெறும் மிளகாயை ரஃப்பாக அரைச்சி புது சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சு 6 நாளைக்கு முன்னாடி, அதாவது திருவிழா வந்து 7ஆம் தேதி நம்மளுக்கு மே 7, எந்த ஒரு காரியமுமே முன் பின் பலனளிக்கும் அப்படின்னா முன்னாடியும் விரதம் இருக்கணும், பின்னாடியும் விரதம் இருக்கணும்.
ம். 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 ஓகே. ம்.
அதாவது மே 1லேருந்து மே 15 வரைக்கும் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. இந்த மிளகாய் தூள் எடுத்துகிட்டு வரவங்க ஷோராக சாப்பிடக்கூடாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா அப்போ தான் அது முழுமையான பலனை அளிக்கும்.
ம்.
புதிய சில்வர் பாத்திரத்தில் மிளகாத்தூளை அரைச்சி ரஃப்பாக போட்டு வீட்டில் வச்சு அந்த சில்வர் பாத்திரத்துக்கு மேலே இருக்க மூடியை கழட்டிடணும்.
ம்.
கழட்டிட்டு உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கணும், கல்யாணம் நடக்கணும், காது குத்தல் நடக்கணும், உங்கள் வீட்டில் வீடு வாங்கணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், இந்த மாதிரி சுபகாரியங்கள் யாருக்கெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவங்களெல்லாம் ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து அந்த சில்வர் பாத்திரத்தை மேலே போட்டு ஒரு நூலை போட்டு கட்டி காலை மாலையும் தீபார்த்தனையோ ஊதவத்தியோ காட்டிட்டு வரணும்.
ம். ம். ம்.
6 நாளைக்கு.
ம்.
7வது நாள் எடுத்துகிட்டு வந்து நம்ம கோவிலில் சேர்த்துடணும்.
ம்.
மிளகாத்தூளை கோவிலில் சேர்ப்பவர்கள் அதிகபட்சம் 5லிருந்து 6 மணிக்குள்ளே கொடுத்துடணும். 6 மணிக்கு மேலே வரவங்களுடைய மிளகாத்தூள் வாங்க மாட்டாங்க, டைம் ஆகிடும்.
ம்.
இப்போ வந்து சுபகாரியத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், மஞ்சள் கலர் துணியை போட்டு தீப தூப ஆராதனை காட்ட சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
6 நாளும் காட்டணும். அதுக்கு நெய்வேத்தியெல்லாம் வைக்கக்கூடாது. யாருன்னா அதுக்கு படையில் எதனா போட்டு நெய்வேத்தியெல்லாம் வச்சிடக்கூடாது. ஒன்லி தீபார்த்தனை மட்டும் காட்டி அந்த சில்வர் பாத்திரத்துக்கு ஒரு புட்டு வச்சு எடுத்துகிட்டு வரணும்.
ஓகே. ம். ம்.
இல்லை பணம் போய் லாக் ஆகிருக்கு, பணம் பெரிய அளவுக்கு முடங்கியிருக்கு, பணம் போய் பெரிய லெவலில் லாஸ் ஆகிருக்கு அப்படின்னா அதே மிளகாய் தூளை அரைச்சி அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு சிகப்பு கலர் துணியை போட்டு கட்டி எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பணமும் வேணும் சுபகாரியம் வேணும்னு 2 பாத்திரத்தை வாங்கி அப்படி பண்ணக்கூடாது, 2 துணியை போடக்கூடாது.
ம். ஓகே. ம்.
ஒரே இறைவன் கிட்டே எப்பொழுதுமே ஒரே கோரிக்கை ஒரே எண்ணத்தோட வச்சாதான் அது நிறைவேறும்.
ம். ம்.
நான் சிகப்பு துணியும் போடுவேன் வெள்ளை துணியும் போடுவேன் அப்படின்னா அது வந்து ஒரு நிலையான வேண்டுதலாக இருக்காது, அது சக்ஸஸ் ஆகாது.
ம். ஓகே.
அப்போ பணம் வேண்டும் என்பவர்கள் சிகப்பு கலர் துணியை போட்டு நல்லா அந்த சில்வர் பாத்திரத்தை மேலே கட்டி காலையும் மாலையும் பூஜை செய்து வர அன்னைக்கு அந்த சில்வர் மூடியை மேலே மூடியை எடுத்துட்டு அந்த துணி மெயினாக அந்த துணியோடு எடுத்துகிட்டு வந்து அங்கே சேர்த்துடணும்.
ம். ம். ம்.
இல்லை எனக்கு வந்து பணமும் வேணாம், எனக்கு சுபகாரியம் வேணாம், நான் இறைவன்கிட்ட போய் சேரணும், ஞானம் அடையணும், முக்தி அடையணும், நான் வந்து ஜோதிடத்தில் பெரிய ஆளாகணும், வாஸ்துவில் பெரிய ஆளாகணும், நான் வந்து ஞானத்தில் பெரிய ஆளாகணும், நான் வந்து சித்தராக போகணும், ஞானியாக போகணும், அகோரியாக போகணும், நான் சரணாகதி ஆகணும், ஜீவசமாதி ஆகணும் அப்படின்னு நல்ல குரு அமையணும்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி மார்க்கத்தில் உள்ளவங்க, அதாவது பொருளாதார வாழ்க்கையை அற்று சுபகாரியங்களை அற்று ஞானத்தை நோக்கி போகணும் அப்படின்றவங்க பியூர் வெள்ளை, வெள்ளையில் வந்து எந்த கரையும் இருக்கக்கூடாது, வெள்ளை துணியை போட்டு கட்டி முருகனுக்கு காலையும் மாலையும் தூப தூப ஆராதனை காட்டி 6 நாள் செஞ்சு 7வது நாள் எடுத்துகிட்டு வந்து மே மாதம் 7ஆம் தேதி மாலை 5 மணிக்கெல்லாம் கொடுத்துடணும்.
ஓகே. ம். ம்ஹ்ம். ம். ம்.
முன்னாடி 6 நாள் 7 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பின்னாடி 7 நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா எல்லாம் அந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமாக முருகன் என்ன பண்ணுறாருன்னா ஸ்பாஞ்ச் மாரி உறிஞ்சிக்கிறார்.
ம். ஓகே.
இது மிகப்பெரிய ஒரு வரம், மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு முருகனின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் அனைத்து ஜோதிடர்களும், அனைத்து வாஸ்து நிபுணர்களும், அனைத்து நியூமராலஜிஸ்ட்டும் எல்லாரையும் நேரில் வந்து இன்வைட் பண்ண முடியல, எங்களுக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்குது, வீடியோவில் சொன்னால் வரணுமான்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
ம்.
அனைவருமே நிச்சயமாக இதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். முருக அடியார்கள், முருகப்பெருமான் பக்தர்கள், அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருமே தவறாமல் வளர்ந்து இந்த விழாவை சிறப்பித்து முருகனின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் நிச்சயமாக வந்தோம் மேடம். இந்த வருஷம் திருவிழாக்கு நீங்கள் போன வருஷம் வந்திருந்தீங்க, கலந்துக்கிட்டு மிகப்பெரிய இறைவனுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் மேடம்.
கண்டிப்பா சார். ஆ சார், கண்டிப்பா சார். ஓகே சார், போன வருடம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஸோ இந்த வருடமும் அதே மாதிரி சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நம்புகிறோம் சார். ஸோ நேயர்களுக்கு வந்து மறுபடியும் என்னைக்கு நடக்குது, எந்த டைமிங்ல நடக்குது என்ன அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
நன்றி மேடம். நேயர்களுக்கு அனைவருக்கும் முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த முருகர் கோவில் திருவிழா, இந்த சத்ரு சம்ஹார யாகத்துக்கு நாங்கள் வருஷம் வருஷம் பார்க்குறோம். வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாலே சில பேரால் கலந்துக்க முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஆனால் எங்கேயோ இருந்து வந்தெல்லாம் கலந்துப்பாங்க. இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்காக இறைவன் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அதாவது மனிதர்கள் இறைவனுக்கு திருவிழா செய்ய போய் இறைவன் மனிதர்களுக்காக செய்யக்கூடிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
இதுதான் நம்ம கோவில் பத்திரிகை நோட்டீஸு. அனைவருக்குமே நாங்கள் நேரடியாக வந்து வைக்க முடியல, அதனால் வீடியோவில் காட்டிடுறோம்.
ம்
வீடியோவில் உங்களுக்கு மக்களுக்காக ஒரு வாட்டி பத்திரிகையும் படிச்சிடுறோம். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா சார்.
அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் முருகன் ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை 600131. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலை நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்புடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அமாவாசை திதி சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 5 மணி அளவில் கணபதி ஹோமம், அதைத் தொடர்ந்து மதியம் 2 மணி அளவில் சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பம், அதைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் மிளகாய்த்தூள் அபிஷேகம், இரவு 9 மணி அளவில் அலகு தரித்தல் காவடியாட்டம் சுவாமி திருவீதி உலா, அதைத் தொடர்ந்து 10 மணி அளவில் ஆகாய மாலையிடுதல் நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும், ஆன்மீக நண்பர்களும், ஜோதிடர்களும், வாஸ்து நிபுணர்களும், நம்மளுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ் அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு முருகனின் திருவருளாய் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முக்கிய குறிப்பு, பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற மிளகாய் தூளை கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமண தடை, கந்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள் இரவு 11 மணி அளவில் மிக இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மிக சிறப்பான மகா பிரசாதம் வழங்கப்படும். அதை பெற்றுச் செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வந்துடணும். அனைவருக்கும் நேரில் வந்து வைக்க முடியாதுதான் நோட்டீஸை வீடியோவில் படிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும், திருவிழா சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு என்ன மாதிரின்றதை கமெண்டில் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம அட்மின் லைனில் அதுக்குன்னு கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்க ஆள் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஆஃபீஸை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம்.
ம்
அனைவரும் திருவிழாவில் கலந்து கொண்டு ஐயனின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருவிழா சார்ந்த விஷயங்கள் ரொம்ப டைட்டாக ஒர்க் இருக்கிறதுனால ரெகுலராக ஜோதிடம் சார்ந்து வாஸ்து சார்ந்த நம்ம வீடியோ போட முடியல.
ம்
வருடந்தோறும் இதை நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருப்பதால் அந்த கடமையை தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியன்றதுனால நம்ம வீடியோ ரெகுலராக போட முடியல மேடம். திருவிழா முடிஞ்ச பிறகு நம்ம ரெகுலராக மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே சார், கண்டிப்பாக சார், ரெகுலராக பண்ணலாம் சார். இந்த சத்ரு சம்ஹாரம் நடக்கிற இடம் பற்றின விஷயங்களும் எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சென்னை தாம்பரம் அடுத்த உள்ள மேடவாக்கம் பக்கத்தில் பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர், அதாவது சோழிங்கநல்லூர் பக்கத்தில் பெரும்பாக்கம்னா எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
இந்த பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அப்படின்னு ஒரு நகரில் அமைந்திருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயம் தான் இந்த ஆலயம்.
ம் ஓகே. ம்
அனைவருமே வெளியூர்லேருந்து வரவங்க அனைவருமே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பஸ்ஸில் வரவங்க, ஆம்னி பஸ்ஸில் வரவங்க வேறு எதனா கமிட்மெண்ட்டோடு வராதிங்க.
ம்
ஏன்னா இங்கே நைட்டில் முடிய லேட் ஆகும், 11 மணி 12 மணி ஆகும்.
ம் ஓகே.
ரெண்டாவது, நிறைய பேர் வந்து இந்த யாகத்தில் பாதியிலே கிளம்பிடுவாங்க.
ம்
சில பேர்லாம், சில பேர் யாகம் முடிஞ்சதும் கிளம்பிடுவாங்க, சில பேர் மிளகாய்த்தூள் அபிஷேகம் வரைக்கும் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க.
ம் ஆமாம். ம் ம்
எப்பொழுதுமே ஒரு ஆலயத்துக்கு போனாலும் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அது முடிவில் கடைசியில் வரைக்கும் இருந்துட்டு போனால் தான் அது பூரண ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம் ம்
இப்போது சத்ரு சம்ஹாரம் யாகம் ஆரம்பித்து மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிஞ்சு ஆகாய மாலை இட்டு 11 மணி அளவில் மகாபிரசாதம் வழங்கும் வரைக்கும் இருப்பது தான் அந்த திருவிழாவின் நிறைவு. அதனால் அதுக்கு பிறகு நீங்கள் எது வேணாலும் பிளான் பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்
ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரிய வாய்ப்பு.
ம் ம்
ஸோ அன்றைக்கி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் அந்த வாய்ப்பு கிடைச்சும் நம்ம அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
ம் ம்
இந்த மெசேஜை வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
ஓகே. ம்
ஏன்னா இதை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய உங்கள் சொந்த முகநூல்லையோ உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயோ உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ நிறைய நண்பர்களுக்கு பகிருங்கள்.
ம்
இது எப்பொழுதுமே ஒரு ஊரில் வந்து மக்கள் கூடி ஒரு கோவிலில் திருவிழா செஞ்சு பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
இது இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, இறைவன் நிர்ணயித்து மக்களுக்காக நான் செஞ்சுக்கிறேன் ஒரு விஷயத்தை நீ செய்யக்கூடிய ஒரு வினோத திருவிழா.
ம் ஆமாம் சார்.
அதை நீங்கள் நேர்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு வருஷம் நிறைய பேர் இந்த வருஷம் புதுசாக பார்க்க போகிறாங்க.
ம் ம்
ஸோ மிளகாய்த்தூள் உங்களால் முடிந்த ஒரு 100 கிராமோ 1/4 கிலோவோ 1 கிலோவோ அரை கிலோ, அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் அதிகமாக கொடுத்து விட்டால் அதிகமாக முருகர் கொடுப்பார்ல, நீங்கள் ஆத்மார்த்தமாக கொடுத்தால் மட்டும்தான் முருகர் அதை அந்த கர்மாவை ஏற்றுப்பார்.
ம் ம் ம்
நிச்சயமாக நான்வெஜ் நிப்பாட்டிடுங்க. மே 1ஆம் தேதியிலேருந்து நான்வெஜ் நிப்பாட்டிடணும்.
ம் ஓகே சார். விரதம் இருக்கணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குதா சார்?
விரதம் என்பது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ஓகே.
ஆனால் மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வர அன்னைக்கு மட்டும் மதியம் ஒரு வேளை முடிந்தால், இல்லை சுகர் பேஷண்ட்டு முடியாதுன்னா சாப்பிட சொல்லுங்கள், அது ஒன்றும் இல்லை.
ம் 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 ஓகே.
ஆனால் நான்வெஜ்ஜே கம்பல்சரி அவாய்ட் பண்ணது மிகப்பெரிய சிறப்பு என்பதை நாம் சொல்லிக்கிறோம்.
ம் ஓகே. ஓகே. ம்
அதுமாதிரி மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த இடம் பற்றியோ டேட்டை பற்றியோ மே 7 நம்ம திருவிழா செவ்வாய்க்கிழமை அனைவருமே வர வேண்டும்.
ம்
அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அனைவருமே திருப்போரூரில் வர கூட்டம் அப்படியே இங்கே வரும்.
ம்
திருப்போரூரில் இருக்கக்கூடிய கூட்டம் அப்படியே இன்றைக்கி, ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு திருவிழா. அதனால தான் நாங்களே அப்பாயின்மெண்ட்டாக நிப்பாட்டி 2 மாதம் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோன்னா இதில் அவ்வளோ வெயிட்டேஜான ஒரு சப்ஜெக்ட்டு, வெயிட்டேஜான ஒரு திருவிழா இது.
ம் ம் ம்
இது வருஷம் வருஷம் மிகப்பெரிய அபரீத வளர்ச்சி, அபரீத வெற்றியை கொடுத்துட்ருக்கு.
ஓகே. ம். ம். ஓகே. ஏன்னா ஒரு முருகன் கோயிலுக்கு நம்ம போனாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குது. அதுவே யாகம் அப்படிங்கும்போது ஒரு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்ல சார்?
உண்மை மேடம், உண்மை.
ம்.
அந்த யாகம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆகாமலையிட்டு இது எல்லாமே ஒரு ஆர்டராக பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா, ஒரு விஷயம் செய்தால் தெளிவாக செஞ்சிடணும், அப்போ தான் அது பூர்ண வெற்றியை கொடுக்கும் என்பதற்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம்.
ம். ம். Okay sir. ம்.
வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, இந்த மூளை கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் அந்த திருவிழாவில் கலந்துப்பாங்க.
ம். ம்.
அனைவருமே கலந்து கொள்ள வேண்டும் என்பது தான் நம்மளுடைய விருப்பம்.
ம்.
சுபகாரியம் நடக்க வேண்டும் என்பவர்கள் மஞ்சள் துணியை கட்டி எடுத்துடுவாங்க.
ம்.
பணத்தடை என்பவர்கள் சிகப்பு துணி, முக்தி ஞானம் வேணும் என்பவர்கள் வெள்ளை துணியை கட்டி 5 அதிகபட்சம் 5:20க்குள்ளே நீங்கள் மிளகாத்தூளை கொடுத்துடணும்.
ம். ம்.
மிகப்பெரிய ஒரு வரம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே உண்மையிலே. ஏன்னா பாக்கியசாலிகள் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா வருஷம் வருஷம் நாங்கள் திருவிழா பண்ணுறதுனால எங்களுக்கு தெரியும், வரணும்னு நினைக்கிறவங்க லாஸ்ட் டைமில் வர முடியாத சூழ்நிலை ஏற்படும்.
ம். ம்.
ஆனால் பக்கத்துலேயே இருப்பாங்க, வர முடியாது. ஆனால் தூரத்துலேருந்து வந்து அதை பார்த்துட்டு கலந்துட்டு போவாங்க.
ம்.
ஸோ இறைவன் அவருடைய அனுகிரகம் அனைவருக்கும் போய் சேரணும். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசையும் கூட. இது வருடம் வருடம் தொடர்ந்து சித்திரை மாதம் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா.
ஓகே. ம்.
இது ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
ஓகே சார். ம்.
நம்மளும் இப்போ சத்ரு சம்ஹாரியாகமும் மிளகாய் தள அபிஷேகமும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அனைவருமே வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
சத்ரு சம்ஹார யாகம் பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க சார். அதே மாதிரி நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம், இந்த யாகம் பத்தின சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க சார், அதுக்கான ஒரு ரிப்ளையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த யாகம் நடக்கிற பிளேஸும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துட்றோம். உங்களோட தெளிவான விளக்கத்திற்கு நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.